Ungal Electrician karaikudi இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த டூ வே சுவிட்ச் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, இதோட லைன் வந்து நம்ம எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த டூ வே சுவிட்சுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு வயர் கொடுக்கணும். இந்த ரெண்டு வயர் தான் வந்து டூ வே வந்து கண்ட்ரோல் பண்ற வயர், ஓகேங்களா? இந்த வயர் வந்து டூ வேல இருந்து உங்களுக்கு பீஸுக்கு போகக்கூடிய வயர், லைட்டுக்கு போகக்கூடிய வயர். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நியூட்ரலும் பிளஸ் ஃபேஸும். இது வந்து நம்ம சுவிட்ச் போர்டுல இருந்து இந்த ஃபேஸ் வந்து இந்த டூ வே சுவிட்சுக்கு சென்டர்ல வந்துட்டு சென்டர்ல இருந்து இதுக்கு அவுட்புட் உங்களுக்கு இது வழியா போகும். பாருங்க, நான் கனெக்ஷன் எப்படி கனெக்ஷன் கொடுக்குறேங்கிறத பாருங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்டர் எடுத்துக்கிட்டு இந்த மூணு நட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த மூணு நட்டையுமே வந்து நீங்க லூஸ் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். அப்படின்னா இந்த ரெண்டு வயர் எடுத்து ரெண்டு வயர்ல ஒரு வயரை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு வயரை வந்து இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற ஹோல்ஸ்ல விட்டுருங்க. ஹோல்ஸ்ல விட்டு நல்லா டைட் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த டூ வே சுவிட்சை எடுத்து அதுல மேல ஃபர்ஸ்ட்ல கொடுத்துருக்கீங்கன்னா இதுலயும் மேல ஃபர்ஸ்ட்ல கொடுக்கணும். அடுத்த ஒயர் எடுத்துக்கோங்க. அடுத்த ஒயர் கீழே கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ஒயர் இந்த சுவிட்சில் கீழே கொடுத்துடணும். இப்போ பார்த்தீங்களா, இந்த சுவிட்சோட மேலே கொடுத்த வயரை இந்த சுவிட்சோட மேலே கொடுத்துட்டோம். இந்த சுவிட்சோட கீழே கொடுத்த வயரை இந்த சுவிட்சோட கீழே கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சுவிட்சில் சென்டர்ல இந்த வயரை கொடுக்க போறோம். இந்த சுவிட்சோட சென்டர்ல கொடுத்துட்டோமா, ஓகேங்களா? ப்ளஸ் இந்த வயர் இருக்கு பார்த்தீங்களா, ரெட்டு வயரு. இந்த ரெட்டு வயரை வந்துட்டு இந்த சென்டர்ல கொடுக்கணும். இது வந்து ஃபேஸ் வயரு.
இதோட சென்டரில் கொடுத்தாச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஹோல்டர் இருக்கா, இந்த ஹோல்டரில் இந்த ரெண்டு ஹோல்ஸ் இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு ஹோல்ஸ், அதில் ஒரு ஹோல்ஸில் வந்து இந்த வயர் இப்போ நம்ம கொடுத்துக்கலாம். இந்த ஹோல்ஸில் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் இது வந்து பிளாக் வந்து நியூட்ரல் ஒயரு. இப்போ நியூட்ரல் ஒயரை வந்து அந்த ஹோல்டரில் இன்னொரு ஹோல்ஸ் இருந்துச்சுல, அந்த ஹோல்ஸில் கொடுத்துடலாம். கொடுத்தாச்சுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சில் மேலே கொடுத்த வயரு இந்த சுவிட்ச்லேயும் மேலே கொடுத்துட்டோம். இந்த சுவிட்சில் கீழே கொடுத்த வயரு இந்த சுவிட்சில் கீழே கொடுத்துட்டோம். இந்த சுவிட்சில் சென்டரில் கொடுத்த வயர் என்னாச்சு அப்படின்னா டேரெக்டாக ஹோல்டருக்கு போயிடுச்சு. இந்த சுவிட்சில் சென்டரில் கொடுத்த வயர் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் போர்டுக்கு சப்ளைக்காண்டி போயிடுச்சு. ப்ளஸ் நியூட்ரலும் சப்ளைக்காண்டி போயிடுச்சு. நியூட்ரல் டேரெக்டாக ஹோல்டருக்கு போயிடும். ஃபேஸ் வந்து இந்த சுவிட்சுக்கு உள்ள என்ட்ரி ஆகும். என்ட்ரி ஆனோடனே இந்த ரெண்டுலேயுமே வந்து நம்ம கரண்ட் இருக்காது. இப்போ நம்ம சுவிட்சை வந்து ஆன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த சப்ளை வந்து இதுக்கு வந்துடும். இந்த சுவிட்சுக்கு வந்துட்டு இந்த ஹோல்டருக்கு வந்துட்டு இந்த லைனுக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த லைனுக்கு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த லைன்ல இருந்து நமக்கு அவுட்புட் போக ஆரம்பிச்சிடும். சப்போஸ் இதை அமர்த்திட்டோம் அப்படின்னா இந்த அவுட்புட் வர்றது நின்றோம். நெக்ஸ்ட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த சைட்ல இருந்து நம்ம ஆஃப் பண்ணும்போது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது உள்ள இன்செர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம சுவிட்சை வந்து கண்ட்ரோல் பண்ணும்போது இந்த லைன் வழியா வந்து சப்ளை போய் இதுல லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இதுக்கு அவுட்புட் போய் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா கட் ஆஃப் ஆயிடும். கட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம திரும்பி வந்து இங்க வந்து ஆஃப் பண்ண வேண்டியது இல்லை, இங்கேயே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு மாடிக்கு ஏறுறோம் அப்படின்னா மாடியில் இந்த சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சப்ளை அங்கே போக ஆரம்பிச்சிடும். நம்ம மாடிக்கு போய் இதை ஆஃப் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிடும். அதுதான் இதோட வேலை. வாங்க, இப்போ வந்து நம்ம மாடிக்கு ஏற போகிறோம். மாடிக்கு போகும்போது நைட் நேரமாக இருக்கனால லைட் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிட்டோம். அப்படியே மாடிக்கு ஏறி போகிறோம். மாடிக்கு ஏறி போயிட்டு மாடியில் போய் ஆஃப் பண்ணுறோம். சரிங்களா? திரும்பி நம்ம வந்து மாடியிலேருந்து கீழே வரும்போது நமக்கு லைட் தேவைப்படுறதுனால மாடியிலேருந்து இறங்கும் போது நம்ம லைட் ஆன் பண்ணுறோம். திரும்பி நம்ம கீழே வந்துட்டு லைட் ஆஃப் பண்ணுறோம்.
இதுதான் வந்து டூ வேவோட பயன்பாடு. இப்படிதான் இருக்கும், இப்படிதான் நடக்கும், பயன்பாடு நடக்கும் டூ வேல. டூ வேல நம்ம மாடிக்கு ஏறும்போது ஆன் பண்ணிட்டு மாடியில போய் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாடியிலேருந்து கீழே வரும்போது நம்ம ஆன் பண்ணிட்டு கீழே வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஏறுறோம், லைட் ஆன் பண்றோம், நம்ம திரும்பி வந்து கீழே ஆஃப் பண்ண முடியாது. அதனால மேலே ஆஃப் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த டூ வே வந்து சிஸ்டம் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. டூ வே இப்படி தான் ஒர்க் ஆகுது. ஓகேங்களா?